வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA POLICE ACADEMY KOVILPATTI. இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி தமிழில் முக்கியமான பகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சந்திப்பிழை திருத்தம். முதல் வினா பாருங்கள். அது என்பதை நம்ம அக்ரிணைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு, எனது வீடு. வீடு அப்படிங்கிறது இங்கே அக்ரிணை பொருள், அதனால் அதுக்கு முன்னாடி அது என்பதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி அது என்பதை உயர்திணைகளில் பயன்படுத்தக்கூடாது. எடுத்துக்காட்டு, எனது மனைவி அப்படின்னு எழுதுறது சந்திப்பிழை. சரிங்களா? மனைவி அப்படிங்கிறது உயர்திணை, அதுக்கு முன்னாடி அது என்பதை பயன்படுத்தக்கூடாது. மூன்றாவது வினா, அது என்பதை உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லின் முன் பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு, அது நகரத்திற்கு செல்லும் சாலை. இதில் நகரம் அப்படிங்கிறதுல முதல் எழுத்து ந, ந என்பது உயிர்மை, அதுக்கு முன்பாக நம்ம அது என்பதை பயன்படுத்தலாம். நான்காவது, அக்து என்பதை உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லின் முன் பயன்படுத்த வேண்டும். அக்து ஒரு இனிய பாடல். இதில் ஒரு என்பதன் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்கிறதுனால அதுக்கு முன்பாக அக்து என்பதை பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல அது என்பதை அக்ரிணைக்கு முன்பாக மட்டும்தான் பயன்படுத்தணும், உயர்திணைக்கு முன்பாக பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி அது என்பதை உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொற்களில் தான் பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டாக, அது நகரத்திற்கு செல்லும் சாலைன்னு இங்கே இருக்குது. அக்து நகரத்திற்கு செல்லும் சாலை என்ப என்று எழுதுனா அது வந்து சந்திப்பிழை. அக்து என்பதை உயிரெழுத்தில் தொடங்குகிற சொல்லுக்கு முன்பாக நம்ம பயன்படுத்த வேண்டும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.